அனைவருக்கும் நமஸ்காரம். ஞானசக்தி பீடத்திலிருந்து சிவகுமார சிவாச்சாரியார். திருமந்திரம் மூலமும் உரையும். அறம் செய்யான் திறம். பாடல் இருநூத்தி அறுபது. எட்டிப் பழுத்த இருகனி வீழ்ந்தன ஒட்டிய நல்லறம் செய்யாதவர் செல்வம் வட்டி கொண்டு ஈட்டியே மண்ணில் முகந்திடும் பட்டிப் பதகர் பயன் அறியாரே. இதன் பொருள், தங்களுக்கு பொருத்தமான அறங்களை செய்யாதவரின் செல்வம் எட்டி மரத்தின் பெரிய பழம் பழுத்து வீழ்ந்து பயன்படாது கிடந்ததைப் போலாகும். வட்டி வாங்கி ஈட்டி உலகில் பொருளை கவர்ந்து கொள்ளும் வஞ்சமுடையவர் செல்வத்தின் பயனை அறியாதவர் ஆவர். ஆகவே அறம் செய்யுங்கள் என்பதே இதற்கு பொருள். ஞானசக்தி பீடத்திலிருந்து சிவகுமார சிவாச்சாரியார். ஓம் நமச்சிவாய ஓம்.